என் உயிரான உயர்சாதி சத்திரியர் இன சொந்தங்களே, நெல்லையில் வந்து பார்த்திங்கன்னா படுகொலை செய்யப்பட்ட நாடக காதல் கவின் அவங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்க அப்பா வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேச்சு பேசியிருக்கிறான். அதன் மூலிமா சத்திரியர் இன சொந்தங்களே, இவர்களுடைய ரத்தத்திலேயே இவர்களுடைய சமுதாயத்தில் வந்து பார்த்திங்கன்னா எப்படி பெற்றோர்களே நம்மளுடைய சத்திரியர் இன மாணவிகளை குறி வச்சு நாடக காதல் செய்யுங்க செய்யுங்கன்னு சொல்லி பழக்கிறாங்க அப்படிங்கிறது நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா தெரிஞ்சுக்கலாம். அவன் பேசின அந்த வீடியோவில் எப்படின்னா, என் பையன் வந்து பார்த்தீங்கன்னா எதுக்கு என் பையனை மட்டும் நீ கொன்னே, உன்னோட பிள்ளையும் கொன்றுக்க வேண்டியதானே அப்படின்னு பேசினான். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவ ஒரு தேவடியா, என் பையன் கூட எல்லாம் சுற்றிட்டு பல பேர்த்து கூட சுற்றி எல்லாம் முடிச்சிட்டான் என் பையனெல்லாம், உன்னையெல்லாம் அவளை எவன் கல்யாணம் முடிச்சுக்குவா, எவன்டா கல்யாணம் முடிப்பீங்க அப்படின்னு கேட்குறான். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன என் பையன் நாங்கள்லாம் வந்து உயர்ந்த அந்தஸ்தில் இருக்கிறோம், காசு பணமெல்லாம் எங்கேட்ட இல்லாமையா இருக்குது, எதுக்குடா வந்து பார்த்தீங்கன்னா இது பண்ணீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறவன். சத்திரியர் என்ன சொந்தங்களே, இதன் மூலிமா நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும் நாடக காதலுடைய ஆழத்தை. அவனுங்களுடைய நோக்கம் என்னென்னா, நம்மளுடைய சத்திரியரின பெண்களை நாடக காதல் பயன்பாடு. இவன் எப்படி, இவன் ஒரு நல்ல அப்பனாக இருந்தால் என்ன வேண்டியிருப்பான், இப்படியெல்லாம் நீ சுத்தாத, நம்ம இது பண்ணணும்னு சொல்லிட்டு இப்படியெல்லாம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப இது நம்ம வந்து அவங்களுக்கு ஆசைப்படக்கூடாது அப்படின்னு சொல்லி வளர்த்துருக்கலாம். இல்லைன்னா நீ ஐடி வேலைக்கு போகிறீல்ல, நீ ஐடி வேலைக்கு போகிற, நல்லா பணம் சம்பாதிக்கிற, பணத்தை நம்ம குடும்பத்தை நீ காப்பாற்றணும், அப்பா அவன் நம்ம அம்மாவுக்கு வேறு உடம்பு சரியில்லை அப்படிங்கிறத நீ சொல்லி வளர்த்திருக்கலாம். ஆனால் எதுவுமே பண்ணாமல் நீ வந்து அதை பழகிறது வந்து பார்த்தீங்கன்னா சத்திரியர் சமுதாயம். இதுவே வந்து அவனுடைய சமூக தலித் அந்த சமூகத்திலேயே அவனுடைய சமூகத்தை விட கீழ் சமூகமாக இருந்தால் கொன்று போட்டிருப்பான். இதே கொஞ்ச நாளுக்கு முன்னாடி அவனுடைய ஜாதியிலேயே ஒருத்தன் வந்து பார்த்தீங்கன்னா கீழ் இதுன்னு தெரிஞ்சு காட்டி வந்து பார்த்தீங்கன்னா கொன்று போட்டாங்க. அப்படி மேல் சாதி நம்ம சமுதாயத்தோட சத்திரியரான மெயினாக பொண்ணு, அதனால் வந்து பார்த்தீங்கன்னா விடக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்க அப்பங்காட்ட சொல்லி, அவங்க அப்பனே வந்து பார்த்தீங்கன்னா அவங்ககிட்ட சொல்லி வீட்டுக்கெல்லாம் வந்திருக்குதாம்மா பொண்ணு. சத்திரியன்னு சொந்தங்களே, இதன் மூலியமாக தெரிஞ்சுக்கணும். ஏம்மா உங்கள் அப்பா வீட்டுக்கெல்லாம் தெரியுமா அப்படின்னு கேட்டிருக்க வேண்டியது அவங்க அப்பனை ரோகியமாக இருந்தா, இல்லை உங்கள் அண்ணனுக்கா தெரியுமா, உங்கள் அப்பாவுக்கெல்லாம் தெரியுமா நல்லா கேட்டிருக்கணுமா நல்லவனா இருந்தா. அதுவுமே அவன் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிக்கூடத்துலேருந்து அந்த பிள்ளைய லவ் பண்ணியிருக்கிறான் நம்ம. அப்படின்னா எப்பேற்பட்ட வேரூன்றி இவனுங்களுடைய சமுதாயம் எப்படியெல்லாம் ட்ரைனிங் கொடுக்குதுங்கிறத நீங்கள் பாருங்கள். சத்திரியரான சொந்தங்களே, நம்முடைய சமுதாய பெண்களின் வாழ்க்கையை நாசமாக்கணும், நம்மளுடைய சமுதாயத்திலேருந்து பார்த்தீங்கன்னா நாசமாக்கணும் அப்படிங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காகவே நம்மளுடைய சாதி இதில் வயிறுத்தில் நம்ம சமுதாய பெண்கள் வயிற்றில் அவன் கரு வளர்த்தணும், அப்புறம் நம்ம சத்திரியர் இனத்தை ஒழிக்கணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக தமிழ்நாடு முழுக்க இந்தியா முழுக்க புரட்சியை செஞ்சுட்டு நம்மளுடைய சமுதாய பெண்களின் வாழ்க்கையை நம்ம குடும்பத்தை வாழ்க்கையவே நாசமாக்கிட்டு இருக்கிறானுங்க அவங்க.
அவங்க அப்பாவோட பேட்டி மூலிமா நீங்கள் நம்ம சத்திரியன் பெண்கள் நீங்கள் வந்து திருந்துவீங்கன்னு நான் நம்புகிறேன். தயவு செஞ்சு நீங்கள் அப்படிப்பட்ட பழச கடையெல்லாம் பழக்கமே வச்சுக்காதீங்க. ஏன்னா அந்த பொண்ணுங்கூட சொல்லுது நான் அந்த பையனை லவ்வே பண்ணலேன்னு. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட அந்த பொண்ணோட ஃபோட்டோ எல்லாத்தையுமே போட்டு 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 எப்படி நேரம் அடிக்கிறாங்கன்னு பார்த்தீங்களா சத்திரியன சொந்தங்களே. இதன் மூலிமா நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது, காதல் செய் அல்லது கல்லறை செய் என்ற நோக்கத்தில் நம்ம தமிழ்நாடு முழுக்க இந்தியா முழுக்க அந்த கும்பல் நம்ம பெண்கள்கிட்ட பழக்கிறாங்க. உங்களோட பழகிறதுனோட நோக்கம் வந்து ஒரே ஒரு நோக்கந்தே. அது வந்து பார்த்திங்கன்னா உங்களை வந்து பார்த்திங்கன்னா காதலிக்கிறது, அப்புறம் உங்கள் வயிற்றுல கரவேலை கழுவ வளர வைக்கிறது, அப்புறம் உங்களை விபச்சாரத்தில் தள்ளுறது மட்டும்தான் அவங்களுடைய நோக்கம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா தயவு செஞ்சு எச்சரிக்கையோடு இருந்துக்குங்க.